அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல முக்கோணத்தின் செங்கோட்டு மையம் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். ஒரு முக்கோணத்தின் A, B மற்றும் C என்ற முனைகளின் நிலை வெக்டர்கள் முறையே 2i cap plus 2j cap plus k cap, I cap plus 2j cap plus 2k cap மற்றும் 2i cap plus j cap plus 2k cap ஆகும். L1, L2 மற்றும் L3 என்பவை அம்முக்கோணத்தின் செங்கோட்டு மையத்திலிருந்து முறையே AB, BC மற்றும் CA ஆகிய பக்கங்களுக்கு வரையப்படும் செங்குத்து கோடுகளின் நீளங்கள் எனில் L1 square plus L2 square plus L3 square இன் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 1/5, 1/2, 1/4, 1/3. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let the position vectors of the vertices A, B and C of a triangle be 2i cap plus 2j cap plus k cap, I cap plus 2j cap plus 2k cap and 2i cap plus j cap plus 2k cap respectively. Let L1, L2 and L3 be the lengths of perpendicular drawn from the orthocenter of the triangle on the sides AB, BC and CA respectively. Then L1 square plus L2 square plus L3 square equals அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது JEE main தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சமபக்க முக்கோணத்தினுடைய பண்புகள் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம 8th வடிவியல் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோட்டு துண்டினுடைய நடுப்புள்ளி அதுக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் நம்மளுக்கு 9th ஆயத்தொலை வடிவியல் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, இதுவும் நம்மளுக்கு 9th ஆயத்தொலை வடிவியல் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ முதல்ல செங்கோட்டு மையம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த செங்கோட்டு மையம்னா ஒரு முக்கோணத்துடைய மூன்று முனைகளிலிருந்தும் அதற்கு எதிரே உள்ள பக்கத்துக்கு செங்குத்தான கோடு வரைஞ்சா நம்மளுக்கு இந்த மாதிரி மூன்று செங்குத்தான கோடுகள் கிடைக்கும். அவை மூன்றும் ஒரே புள்ளியில் சந்திக்கும். அந்த புள்ளிக்கு பேரு தான் நம்மளுக்கு செங்கோட்டு மையம் ஹெச்ன்னு சொல்லிட்டு பேரு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நடுக்கோட்டு மையம் சென்ட்ராய்டு. இதுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி இந்த மூன்று முனைப்பகுதியிலிருந்தும் அதுக்கு எதிரே உள்ள பக்கத்திற்கு நம்ம நடுக்கோடுகள் வரைகிறோம். நடுக்கோடு வரைந்தாக்கா அந்த மூன்று நடுக்கோடுகளும் ஒரே புள்ளியில் சந்திக்கும். அதுக்கு பேரு தான் நம்மளுக்கு சென்ட்ராய்டுன்னு சொல்றோம். அதாவது நடுக்கோட்டு மையம் அப்படின்னு சொல்றோம். இந்த கோடுகளுக்கு ஒரு முக்கியமான பண்பு இருக்கு. என்ன பண்புனாக்கா இவற்றுக்கு பேர் நம்மளுக்கு மீடியன்ஸ்ன்னு சொல்றோம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த ஜி என்கிற இந்த புள்ளி வந்து நம்மளுக்கு இதுக்கு வந்து நம்ம ஏன்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறோம். ஏபிசி, இந்த முனைகளுக்கு ஏபிசின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறோம். இதுக்கு வந்து டிஇஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்தா இந்த ஏடியை ஜி என்கிற இந்த புள்ளி 2:1 அப்படின்ற விகிதத்தில் பிரிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை தான் நம்ம இந்த சம்ல நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரம். இப்போ ஏபின்னு சொல்லிட்டு இரண்டு புள்ளிகள் இருக்குது. இவற்றுக்கு இடைப்பட்ட தூரத்தை கணக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியும். அதாவது AB is equal to root of x2 minus x1 whole square plus y2 minus y1 whole square plus z2 minus z1 whole square. இந்த ஃபார்முலாவை நம்ம இந்த சம்மில் பயன்படுத்த போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு முக்கோணத்தின் ஏ, பி மற்றும் சி என்ற முனைகளின் நிலை வெக்டர்கள்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நம்ம அதை என்னென்னு எடுத்துக்கலாம், புள்ளிகள்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அப்போ அந்த மூன்று புள்ளிகளையும் நம்ம வந்து ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிச்சிக்கிறோம். இதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்க, L1, L2, L3 என்பவை அம்முக்கோணத்தின் செங்கோட்டு மையத்திலிருந்து முறையே ஏபி, பிசி, சிஏக்கு வரையப்படும் செங்குத்தான கோடுகள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு L1, L2, L3ன்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த செங்கோட்டு மையத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த முக்கோணம் எப்படிப்பட்ட முக்கோணம் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல இதனுடைய பக்க அளவுகள் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ ஏபி பாருங்க. ஏபி is equal to நம்மளுக்கு இப்போ தான் ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? அப்போ ஏபி தூர வாய்ப்பாடு 2 minus 1, 2 minus 1 whole square plus அடுத்தது 2 minus 2 whole square plus அடுத்தது 1 minus 2 whole square. இதனுடைய மதிப்பு என்ன வரும் பாருங்க. This is equal to root of இந்த இடத்துல 1 square plus 0 plus 1 square இல்லையா? This is equal to நம்மளுக்கு ரூட் 2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? இப்போ இதே மாதிரி பிசிக்கு என்ன வரும்னு பாருங்க. BC is equal to root of இந்த இடத்துல 1 minus 2 நம்மளுக்கு அப்படியே -1 போட்டுக்கிறேன் whole square plus 2 minus 1 1 square plus 2 minus 2 நம்மளுக்கு 0. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரூட் 2ன்னு சொல்லிட்டு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி பாருங்க. AC is equal to root of 2 minus 2 நம்மளுக்கு 0, அடுத்தது 2 minus 1 1 square, அடுத்தது 1 minus 2 நம்மளுக்கு -1, அது நம்ம 1 ஸ்கொயர்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரூட் 2 வருது. அப்போ இந்த மூன்று பக்கங்களுமே நம்மளுக்கு சமமாக ரூட் 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? ரூட் 2ன்னு சொல்லிட்டு கிடைக்குது. இப்போ இந்த சமப்பக்க இது நம்ம அப்போ ஒரு இது வந்து ஒரு சமபக்க முக்கோணம் இல்லையா? அப்போ சமபக்க முக்கோணத்தினுடைய முக்கியமான பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சமபக்க முக்கோணத்தினுடைய நடுக்கோட்டு மையம் செங்கோட்டு மையம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஜியும் ஹெச்சும் நம்மளுக்கு ஒன்றா தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மீடியன் இருந்துச்சுனாக்கா, நடுக்கோடு இருந்துச்சுனாக்கா அதன் மேலே தான் நம்மளுக்கு ஜியும் இருக்கும் ஹெச்சும் இருக்கும். இப்போ இந்த புள்ளி நான் ஜின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன், அதுவே தான் என்னவா இருக்கும், ஹெச்சாவா இருக்கும். புரியுதா? செங்கோட்டு மையமும் அதே தான் நம்மளுக்கு சென்ட்ராய்டும் அதே தான் இல்லையா? அப்போ அதனால இந்த சென்ட்ராய்டினுடைய ப்ராப்பர்ட்டி பிரகாரம் இந்த G என்கிற இந்த புள்ளி ஏடியை எந்த ரேஷியோவில் பிரிக்குன்னு பார்த்தோம்? 2:1 அப்படின்ற இந்த ரேஷியோவில் பிரிக்கும் இல்லையா? அப்போ இந்த முக்கோணத்துடைய மற்றொரு ப்ராப்பர்ட்டி, சமபக்க முக்கோணத்துடைய முக்கியமான மற்றொரு ப்ராப்பர்ட்டி என்னன்னாக்கா அதனுடைய உயரம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹெச் வந்து என்னவா இருக்கும்னாக்கா √3/2 இன்ட்டு ஏன்னு சொல்லிட்டு இருக்கும். ஏ என்பது பக்க அளவு. இந்த இடத்துல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ மதிப்பு என்ன? √2 இல்லையா? அப்போ ஹெச்னுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? √3/2 இன்ட்டு √2ன்னு சொல்லிட்டு இருக்கும். இதுதான் ஹெச்னுடைய மதிப்பு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த ஹெச் வந்து நம்மளுக்கு √3/2ன்னு சொல்லிட்டோம். இது பாருங்க, இந்த ஜி என்கிற இந்த புள்ளி இந்த ஹெச்சை எத்தனை பாகங்களா பிரிச்சிருக்கு? இந்த பாருங்க, இங்க ரெண்டு, இங்க சேர்த்தாக்க நம்மளுக்கு 3 பாகங்கள் மொத்தம். அதுல ஹெச்டி மட்டும் எடுப்போம், ஹெச்டி மட்டும் எடுப்போம். இது வந்து அது 3ல ஒரு பங்கு. அப்ப ஹெச்டி என்பது ஹெச்ல 3ல ஒரு பங்கு நம்ம சொல்லலாம் இல்லையா? அப்ப ஹெச்டி is equal to என்னன்னு சொல்லலாம், அந்த ஹைட்டில் 3ல ஒரு பங்கு h/3ன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இதுக்கு அவங்க என்னன்னு சொல்லி பேர் கொடுத்துருக்காங்கனாக்கா, இது வந்து பிசின்ற பக்கத்துக்கு வந்து செங்குத்தான கோடு. இப்போ இதில் ஜியு தான் ஹெச் தான் நம்ம சொன்னதால இந்த இது வந்து நம்மளுக்கு நடுக்கோடாகவும் இருக்கும், அதே மாதிரி ஹெச்சினுடைய செங்குத்து கோடாகவும் இருக்கும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? செங்குத்தா இருக்கும். இப்போ கணக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த செங்கோட்டு மையத்திலிருந்து அதனுடைய பக்கங்களுக்கு வரையப்படும் செங்குத்தான கோடுகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு செங்குத்து கோடு. இதை வந்து அவங்க என்னன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா L2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது L2. அதே மாதிரி மற்ற இரு பக்கங்களுக்கும் நம்மளுக்கு ஒரு செங்குத்தான கோடு. இது வந்து L1, இது வந்து L3. அப்போ இந்த L1, L2, L3 இதனுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டாக்கா நம்ம இந்த சம்மை ஆன்சர் பண்ணிடலாம் இல்லையா? இப்போ முதல்ல அப்போ L2 முதல்ல கண்டுபிடிக்கணும். L2 என்பது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், ஹெச்சில் 3ல ஒரு பங்குன்னு சொல்லிட்டோம். அப்போ ஹெச்னுடைய மதிப்பு நமக்கு தெரியும். அதை 3ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஹெச்டி கிடைக்கும் இல்லையா? இதுதான் நம்ம ஹெச்ன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ஹெச்டி தான் வந்து நம்மளுக்கு L2ன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ L2 என்பது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், ஹெச்சில் 3ல ஒரு பங்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஹெச் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், √3/2 into √2. அதில் 3ல ஒரு பங்குன்னு பார்த்தோம். அப்போ இங்கே 1/3ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? √3 into √2 by, நான் 3 எப்படி பிரித்து எழுதிக்கிறேன், √3 into √3 2, அதே மாதிரி √2 இன்ட்டு √2ன்னு சொல்லிட்டு பிரித்து எழுதலாம். ஒரு ரூட்டுக்கு ஒரு ரூட்டு கேன்சல் பண்ணலாம், ஒரு ரூட் 3க்கு ஒரு ரூட் 3 கேன்சல் பண்ணலாம். அப்போ 1/√6ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு L2 இல்லையா? இப்போ நம்மளுக்கு L2 square எல்லாமே ஸ்கொயரில் தான் கேட்குறாங்க. இப்போ L2 square என்ன?
1/6. இது வந்து ஒரு சமபக்க முக்கோணம்ன்றதால நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற L1, L2, L3 மூன்றுமே எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். அப்போ L1 squared is equal to L2 squared is equal to L3 squared is equal to 1/6. அப்போ என்ன கேட்குறாங்க? L1 squared plus L2 squared plus L3 squared is equal to 3 into 1/6 is equal to 1/2 நம்மளுக்கு. இப்போ இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர், அதாவது 1/2. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம செங்கோட்டு மையத்திலிருந்து அதனுடைய பக்கங்களுக்கு வரையப்படும் செங்குத்தான கோடுகளை பற்றி ஒரு சம்ம பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.